நம்ம டாமி குட்டி வீடியோவில் பார்க்குறீங்களா? சார் இன்றைக்கி தாங்க இங்கே இருப்பார், நாளைக்கு இங்கே இருக்க மாட்டார். அவர் திருப்பூர் காப்பகத்தில் விடுறோம். ஏன்னு கேட்டால் சார் வர வர ரொம்ப இதாகிட்டே இருக்கார், ஏன்னு தெரியல. சரி சரி, சாப்பிட்றதே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரியாக சாப்பிட்டு 15 நாள் ஆச்சு பையன் சாப்பிட்றதில்ல. வயிறு பாருங்கள், வயிறு இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு வயிறு உள்ளே போய் கிடக்கு. ஏன் இப்படி ஆனான்னு தெரில. நைட்டானால் வெளியே விட்டுருவோம். வெளியே விடலைன்னா ரொம்ப கத்துவான், ஊளை விடுவான். அதனால வெளியே விட்டுருவோம். இப்போ ஏன்னே தெரில, 15 நாள் ஆச்சுங்க சாப்பிட்டு. ஆஸ்பத்திரிக்கு போய் வெறி ஊசி 15 நாளுக்கு முன்னாடி போட்டோம். அப்போ போட்டப்போ வந்து எந்த நோய் தொத்தாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுலேருந்து பையன் சாப்பிட்றது கிடையாது. அதுக்கு முன்னாடி 2 தடுப்பூசி போட்டுட்டோம். பாருங்கள், பால் அவ்வளோ இதாக வச்சுருக்கேன். இவனுக்குன்னு பால் தண்ணி ஊற்றாம காய்ச்சி கொடுக்குறேன். அப்பவும் பால் ஒரு சொட்டு குடிக்கலை. இத்தினூண்டு பால் வச்சாலும் அப்படி ஓடி வருவான் குடிக்கிறதுக்கு. பால் அப்படியே கிடக்குங்க, ஒரு சொட்டு வாயில் வைக்க மாட்டான், சாப்பிட மாட்டான். பாலில் குளுக்கோஸ் கலக்கி கொடுக்கலான்னு சொல்லி குளுக்கோஸ் வாங்கி வச்சுருக்கேன். சார் அதையும் குடிக்க மாட்டேங்கிறாரு. ஏதோ ஒன்று எடுத்து நமக்கு மருந்து தான் ஊற்றுறாங்களோன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான். என்னாச்சுன்னே தெரில பையன். இப்படி கண்ணு முன்னாடி பார்க்கறதுக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குங்க. நம்ம வளர்த்திட்டு நம்ம வீட்டில் ஒரு குழந்தையா நினச்சி வளர்த்துறோம். ஆனால் அப்படி இருந்தும் இப்படி கண்ணு முன்னாடி சாப்பிடாமையே இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பிட்றான் என்ன, முதல்லலாம் முட்டை சாப்பாடு வச்சா சாப்பிடுவான். இப்போ முட்டை சாப்பாடு சாப்பிட்றது இல்லைங்க. சிக்கன் இது சாப்பிட்றதில்ல. பிரியாணி வச்சா கொஞ்சம் பிரியாணி மட்டும் சாப்பிட்றான். ஒரு புரோட்டா சாப்பிட்றான். அது அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு, எதுவும் சாப்பிட்றதில்ல. என்னாச்சுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறக்கோசரம் தான் போய் காப்பகத்தில் விட்டுறலாம். அங்கேனாச்சும் ஒரு வேளை மற்ற நாய்க்குட்டியோடு சேர்ந்துட்டு சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த சந்தோஷனாச்சும் அவனுக்கு கிடைக்கட்டும். ஒருவேளை எங்களை விட்டு போனால் அவன் நல்லா இருப்பானோ என்னமோ. இத்தினோண்டு குட்டியில் எடுத்துகிட்டு வந்துச்சுங்க. இப்போ இவனுக்கு ஒரு வயசாச்சுங்க, கரெக்டாக ஒரு வயசாச்சு. நல்லா அறிவுங்க. நைட் நாங்கள் தூங்கும்போது காலையில் அவர் அந்த சைடு போயிட்டாருன்னா ஓடி வந்து எழுப்பி விடுவான். வீட்டுக்குள்ளே எது இருந்தாலும் தூக்கிட்டு போய் மாடியில் வச்சுக்குவான். ஏதாச்சும் காணோன்னா போய் மாடியில் தேடி பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி இவனுக்கே இப்படி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு சாப்பிடணும், இவன் நல்லா சாப்பிடணும், அதுதான் எங்களுக்கு வேணும், வேறு எதுவும் வேண்டாம். நல்லா சாப்பிட்ற பையன் இன்றைக்கி 15 நாளாக சோறு தண்ணி இல்லாமல் இருக்கான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஆக்டிவாக இருக்கான், ஆனால் சாப்பிட மாட்டேங்கிறான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சீக்கிரம் நல்லாயிட்டா எங்களுக்கு சந்தோஷம். அவங்க கிட்ட கொடுத்து பார்ப்பேங்க. ஒரு வாரத்துக்கு அவங்க கிட்ட கொடுத்து அவங்க நல்லா இருக்குன்னு ஃபோன் பண்ணாங்கன்னா நாங்கள் திருப்பி போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம். எங்களால் இவன் இல்லாமல் இருக்க முடியாது. அதனால அங்கே கொண்டு போய் விட்டு அவங்களும் அதை வச்சு பார்த்துட்டாங்கன்னா எங்கள் வீட்டுக்கு திரும்பி கூட்டிகிட்டு வந்துடுவோம். இவன் இல்லாமல் எங்களால் இருக்க முடியாதுங்க. அவ்வளோ ரொம்ப ரொம்ப அருவான பையன். ஏன் இப்படி இருக்கோ தெரியல. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை வந்து வாயில்லா ஜீவன் நம்ம எது வளர்த்துனாலும் அதுக தாங்கி ஏற்றுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி எங்களுக்கு வர கஷ்டம் போகாத காலத்தை இவன் வாங்கிட்டானா என்னமோ தெரில. எங்களால் எங்கள் டாமி கஷ்டப்பட வேண்டாம். அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அதுவே எங்களுக்கு சந்தோஷம். இவன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவன் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவன் நல்லா ஆகணும். அவ்வளோ அருவான பையங்க இவன். இவனை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இவன் சாப்பிட்டானா போதும், சாப்பிடவே மாட்டேறாங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, ஒரு வாய் பாலை குடிக்க மாட்டேறாங்க. இந்த பையன் 15 நாளாக வயிற்றுல என்ன இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஒன்றுமே திங்காமல் இருந்தா. ப்ரே பண்ணுவாங்க, பையன் நல்லா ஆகணும், டாமி தங்கம் நல்லா ஆயிடணும் சீக்கிரம். எங்கள் வீட்டில் இல்லைனாலும் வேறு எங்கே போனாலும் அவன் நல்லா இருக்கணும். எங்கள் கஷ்டம் அவனுக்கு வேண்டாம். எங்களோட இது எங்களோட போகட்டும். அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
அம்மா.